Welcome to J P life line. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வேல் அபிஷேகம் செய்கிறத நான் வந்து வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தா தட்டில் வந்து செம்பு செம்பில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து பன்னீர் ஒரு அது முக்கால்வாசி தண்ணீரும் காவாசி பன்னீரும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து ஏலக்காய் ஃபஸ்ட்டு வந்து பச்சை கற்பூரம் வந்து ஒன் ஒன் பிஞ்ச் வந்து நுணுக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஏலக்காய் வந்து தட்டி அதில் போட்டுக்கோங்க. மெயினாக இது வந்து செய்யணும். இது நான் வந்து ஒரு ஐயர்கிட்ட நான் கேட்டு நான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தண்ணியில் பூ மட்டும் போட்டு வைப்பாங்க. பட் அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்கிறாங்க. பட் எங்கள் நம்மளால் முடிஞ்சதை செய்யணும். இப்போ என்னால் நான் வந்து எப்படி கும்பிட்றேன்றதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து சர்க்கரை போடுறேன். அந்த தீர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி தண்ணியும் கால்வாசி பன்னீர், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, பூவு. இதை வந்து சாமிக்கு வந்து தீர்த்தமாக நம்ம எடுத்து வைக்கிறோம். ஒரு செம்பில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் எப்படி கும்பிட்றேன்றதான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நீங்களும் இதேமாதிரி செய்யுங்க அப்படின்றத நான் வலியுறுத்துறேன். சாமிக்கு வந்து பிரசாதம் வந்து நான் பொட்டுக்களையும் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். உங்களால் முடிஞ்சது எது வேணாலும் வைக்கலாம். சர்க்கரை பொட்டுக்களை கூட நீங்கள் வைக்கலாம். பட் முந்திரி பருப்பாக இருக்கட்டும், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எப்படி வைக்கணும்னா, இந்த வெத்தலையும் பாக்கும் வெத்தலையும் வாழைப்பழமும் நுனி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டோட நுனியும் ஒரே மாதிரியே இருக்கணும். அந்த நுனி வந்து சாமிக்கு நம்ம எப்படி நம்ம இலை போட்டு நம்ம சாப்பிட்றோமோ, சாமிக்கு எப்படி நம்ம ஒரு படையல் வைப்போம்ல, வாழை இலை போட்டு படையல் வைப்போம்ல, அதே மாதிரி தான் அந்த இலையோட நுனியும் அதே பக்கத்தை தான் நம்ம வந்து வைக்கணும். அதாவது இடதுபுறம் மட்டும், அதாவது சாமி ஃபோட்டோவுக்கு சாமி ஃபோட்டோ எந்த பக்கத்து இருக்கோ, நம்ம சாமி சாப்பிடுவாங்கள அந்த அந்த இடதுபுறம் தான் அந்த வந்து அந்த நுனி இருக்கணும். சாமிக்கு இடதுபுறம், நமக்கு வலதுபுறம். அந்த லைனில் வந்து அந்த நுனியில் நுனி தான் வந்து அந்த நுனி அந்த நுனி வந்து அந்த லைனில் தான் பார்த்துருக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பாக்கை வந்து அப்படியே பேக்கெட்டை கட் பண்ணாமல் அப்படியே வைக்கிறீங்க. அப்படி வைக்கக்கூடாது, பாக்கை கட் பண்ணி தான் வைக்கணும். இப்போ இது வந்து ஒரு செட்டு வந்து தனியாக, அதாவது தீர்த்தம், பிரசாதம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம். இது வந்து எனக்கு ரெண்டாவது வாரமாக இது வந்து நான் வந்து ஆறு நாள் வெற்றிலை தீபம் போட்டால் நினச்சது நம்ம வேண்டுனது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அந்த தீர்த்தத்தில் பச்சை கரு இந்த இது இந்த தூள் போட ம ஜவ்வாது தூள் போட மறந்துட்டேன். பட் அதில் ஒரு பிஞ்ச் போட்டுக்கிறேன், ஓகேங்களா. இப்போ இந்த தட்டில் வந்து வெற்றிலை தீபம் எப்படி போடுறது அப்படின்றதையும் பார்த்து பார்த்துக்கோங்க. இப்போ காம்பை கட் பண்ணிவிட்டு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், காம்பை கட் பண்ணிவிட்டு வெத்தலைக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சு வச்சுட்டேன். ரெண்டாவது நம்ம வைக்கிற அந்த தட்டில் வந்து ச மறந்துடாதீங்க, சந்தன குங்குமம் தட்டுலேயும் வைக்கணும், செம்புலையும் வைக்கணும். இதில் எல்லாம் சந்தன குங்குமம் அந்த கிண்ணத்துலேயும் வைக்கணும், அதை மறந்துடாதீங்க.
இப்போ வந்து நான் கோலம் அந்த இடத்த நான் வந்து கூட்டி தொடச்சிட்டேன். ஈரத்தில் வச்சு நான் தொடச்சிட்டு பச்சரிசி மாவில் பச்சரிசி மாவு, அதாவது நம்ம இப்போ இடியாப்ப மாவெல்லாம் போடுறோம்ல, பச்சரிசி அரிசி மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் போட்டிருக்கேன். கோல மாவு கிடையாது. தயவுசெய்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமி இடத்துக்கு கோல மாவு யூஸ் பண்ணுறீங்க. அது வந்து சுண்ணாம்பு மண்ணுங்க. பட் அதை வந்து யாரும் அவ்வளோவா யூஸ் பண்ணாதீங்க. சாமிக்கு வந்து உங்களால் அரிசியை அரைச்சி உங்களால் போட முடியலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பச்சரிசி மாவுலையாவது கோலம் போடுங்க. தயவுசெய்து அந்த சுண்ணாம்பு மாவில் யாரும் கோல மாவில் யாரும் யூஸ் பண்ணாதீங்க. பச்சரிசி மாவு யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சாமி இடத்துக்கிட்ட போய் கோல மாவில் போய் நீங்கள் தெருவுக்கு போகிற கோல மாவில் போய் நீங்கள் வந்து அந்த இது சாமிக்கு வந்து கோலம் போடுறீங்க. அதை ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பலாக்கட்டை வச்சுட்டேன். கோலத்துக்கு பக்கத்தில் படா பலாக்கட்டை வச்சுட்டோம். பலாக்கட்டைன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர். எங்கள் திருச்சியில் நாங்கள் வந்து சொல்கிறது வந்து பலாக்கட்டை. அந்த பலாக்கட்டை வச்சுட்டோம். பலாக்கட்டைக்கு நான் ஆல்ரெடி வந்து அதில் கோலம் போட்டிருக்கோம். அதிலே கோலம் போட்டிருக்கு. பட் நான் அதுலேயும் கோலம் போடணும், நான் மறந்துட்டேன். அதனால் நீங்கள் கோலம் போட்டுக்கோங்க. நான் அந்த வீடியோ எடுக்கிற டென்ஷனில் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். ஏன்னா சாமி கும்பிடவும் டைம் ஆயிடுச்சு. பட் அதனால தான் வந்து அந்த டென்ஷன்லேயே மறந்துட்டேன். பார்த்திங்கன்னா நான் நல்லா பலாக்கட்டைக்கு நீங்கள் கோலம் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே நான் ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து முருகன் வேலுக்கு வந்து நான் பாலாபிஷேகம் பண்ணுறேன். அது வந்து லெஃப்ட் சைடு பார்த்துக்கோங்க. இங்கிட்டு இலை அந்த நுனி வந்து அந்த சைடு இருக்கா. ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு பக்கத்தில் வந்து வெத்தலை பாக்கு அந்த சைடு தான் இருக்கணும். ஸோ நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பாலாபிஷேகம் பண்ணியாச்சு. பாலாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து சந்தன குங்குமம் வச்சு பூ வந்து அது மேலே வச்சு ஒரு சூடம் காமிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சாச்சு. சூடம் இப்போ வந்து காமிக்கணும். சூடம் காமிச்சாச்சு. சாமியை வந்து கும்பிட்டுக்கலாம். அது வந்து முருகர் ஃபோட்டோக்கும் நேராக தான் அதை நம்ம செய்கிறோம். அப்படி தான் செய்யணும். நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு எத்தனை இது ஒரு செவ்வாய்க்கிழமை வருது. நான் இந்த செவ்வாய் இந்த பூஜை பண்ணது வந்து இதோட வேல் வந்து ஒரு வருஷம் ஆச்சு. நான் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நான் வாங்கினேன் இந்த வேல் போன வருஷம். பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்துக்கோங்க, ஒரு வருஷம் ஆச்சு நான் அந்த வேல் அபிஷேகம். இப்போ இது மூணு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் பன்னீர், அதுக்கு மேலேயே நம்ம பன்னீர் ஊற்றிக்கலாம்.
பன்னீர் ஊற்றிக்கிட்டேன். கீழே வந்து ஒரு பவுலில் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்டில் வந்து வேலை நான் வந்து குத்தி தான் வச்சேன். எல்லோரும் வேல் வந்து சின்னதாக தான் வச்சுருப்பாங்க. பட் நான் பெருசாகவே வாங்கிட்டேன். அது ஒரு ஆசையில் பெருசாகவே வாங்கியாச்சு. நிறைய பேர் என்னென்னமோ சொன்னாங்க. பட் நான் காதிலே வாங்கலை. நான் கும்பிடுவேன், நான் என்னோ நான் வாங்கிட்டேன், இவ்வளோ பெருசாக வச்சுருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் நான் அதெல்லாம் நான் கண்டுக்கவே இல்லைங்க. அப்புறம் வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவை வச்சு அதுக்கு ஒரு தீபார்த்தனை. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் சூடம் காமிக்கணும், கட்டாயமாக காமிக்கணும். வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து சந்தன அபிஷேகம், அதாவது நான் மூணு அபிஷேகம் பண்ணியிருக்கேங்க. பால், பன்னீர், சந்தனம். கடைசியாக தான் நான் சந்தன அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பால் அபிஷேகம் பண்ணியிருப்பேன். அவ்வளோதான், அதையும் இது பண்ணியாச்சு. அதுக்கு வந்து நம்ம குங்குமம் வச்சு பூ வச்சு சூடம் காமிச்சிக்கலாம். சூடம் காமிச்சு நம்ம வந்து பூ பூ இருந்ததுன்னா பூ நீங்கள் எப்போதும் உதிரி பூ கையில் வச்சுக்கோங்க. அதேமாரி நீங்கள் அந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கு அதுலேயும் கொஞ்சம் பூ வச்சுக்கோங்க. அந்த தட்டில் வெத்தலை பாக்கு வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கும் நீங்கள் பூ கொடு பூ வைக்கணும், மறந்துடாதீங்க. இப்போ சந்தன அபிஷேகமும் முடிஞ்சு தீபார்த்தனை காமிச்சிட்டேன், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க வேலை விஷயம். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஒரு சின்ன விஷயந்தான். சிம்பிளாக முடிச்சாச்சு. சில பேர் இவ்வளோ இருந்தால் நீங்கள் செய்தீங்க, எங்களுக்கு அது கூட எங்களுக்கு கூட நாங்களால் வாங்க முடியாது, கிடைக்காது அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணி சுத்தமான இருக்க தண்ணியை வச்சு அதில் ரெண்டு பூவை போட்டு ஒரு ஏதோ ஒரு சர்க்கரையோ ஒரு வெள்ளை கல்கண்டோ ஏதோ இருக்கிறத அந்த ஒரு கிண்ணம் கிண்ணம்லாம் தேவையில்லைன்னு அதெல்லாம் நம்ம நினைக்கிறது தான். ஒரு சின்ன தட்டில் ஒரு பஞ்ச பாத்திரத்தை தண்ணி, அது பக்கத்துலேயே ஒரு கல்கண்டு போதும். வெத்தலை பாக்கு இருக்கிறவங்க வைங்க, இல்லாதவங்களுக்கு அந்த கல்கண்டே போதும். அதை மட்டும் சாமிக்கு வச்சு இருக்கிறத நீங்கள் அபிஷேகத்தை பண்ணி, ஏன் விபூதி அபிஷேகம் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அஞ்சு கணக்கு வரணும், அதனால நான் மூணு போதும்னு சொல்லி தான் நான் இதோட நான் நிப்பாட்டிட்டேன். உங்களால் பாலும் இல்லை இல்லைங்க சந்தனமும் நான் பண்ணலைங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, வெறும் விபூதி இருந்தால் கூட போதுங்க. வெறும் விபூதி அபிஷேகம் ஃபஸ்ட்டு வந்து அந்த வேலை வச்சு இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன் பார்த்தீங்களா, இந்தமாதிரி தண்ணீரை ஊற்றி நல்லா அலசிட்டு அதில் வந்து விபூதியை போட்டு ஒரு சந்தனம், வெறும் சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு பூவை சுற்றி வச்சு அதை கும்பிட்டிங்கனாலும் அதுவே ஒரு அபிஷேகம் தான் சாமிக்கு, அதுவே போதும். உங்களால் முடிஞ்ச முடியலனாலும் கூட இதை கூட நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கலாம். இப்போ வந்து வேல் எடுத்துட்டு உங்களுக்கு இப்போ நான் வே காமிக்கிறேன். இந்த வேல் வந்து சும்மா வைக்கக்கூடாதுங்க, நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது, வெறும் வேலாக வைக்கிறீங்க.
இப்போ வந்து சாமிக்கு சாம்பிராணி காமிச்சிடலாம். இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல உங்களுக்கு? எல்லாம் அந்த சாம்பிராணியும் வந்து இப்போ விளக்குல குத்தி வச்சுட்டேன். இதுக்கு வந்து எல்லா சாமிக்கு எல்லாம் சாம்பிராணி காமிச்சிடலாம். எல்லாத்துக்கும் வீடெல்லாம் சாம்பிராணி காமிச்சிருங்க. இப்போ நான் வீடெல்லாம் சாம்பிராணி காமிச்சிட்டு இருக்கேன். காமிச்சிட்டு தீபாராதனை, அதாவது தீபாராதனை சூடம் காமிக்கணும். நிறைய பேர் சூடம் வந்து வீட்டுக்கு வெளியே எடுத்துகிட்டு போய் காமிக்கிறீங்க. தீபம் வந்து என்றைக்குமே வீட்டு வாசப்படி தாண்டக்கூடாது. இது தீபம் ஏறினதுக்கப்புறம் தீபத்துக்கு நம்ம வந்து சாம்பிராணி காமிக்கணும். முறைப்படி தீபத்துக்கு சாம்பிராணி காமிச்சு தான் சாமிக்கு தீபாராதனை காமிக்கணும். அதை நிறைய பேர் செய்ய மாட்றீங்க. பட் எனக்கு வந்து ஒரு ஐயர் சொன்னார், தீபாராதனை காமிக்க முடியாது, தீபத்துக்கு வந்து சாம்பிராணி காமிச்சிட்டு தான் தீபாராதனை காமிக்கணுன்ற ஒரு ஐயர் சொல்லியிருக்கிறாரு. பட் அவர் சொன்ன மாதிரியே தான் நானும் அதில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டுமே முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நீர் விளாவணும். இதுவும் நிறைய பேர் செய்ய மாட்றீங்க, அப்படியே வச்சுட்டு அப்படியே விட்டுறீங்க. நீர் வந்து விளாகணும். எப்படி நம்ம சாப்பிடையில நீர் விளாடுறோமோ அதே மாதிரி அவங்க சாப்பிடையிலையும் மூணு தடவை சுற்றி நீர் விளாவி சாமிக்கு எடுத்துக்க சொல்லி அவங்களுக்கு கை காமிச்சிட்டு நம்ம வந்து இது பண்ணிவிட்டு துண்ணூறு குங்குமம் பூசிட்டு நம்ம அன்றைய இதை நம்ம வந்து கடமையை நம்ம வந்து முடிச்சிடுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் ரெகுலராக சாமி கும்பிடணும். அதேமாரி நிறைய பேர் வேலை வந்து தனியாக வச்சுருக்கீங்க, அது மாதிரி வைக்கக்கூடாது. பச்சரிசி போட்டு தான் அதை வைக்கணும். பட் இந்த மாதிரி தான் நான் கும்பிடுவேன். உங்களால் இயல்பாக முடிந்ததை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.